பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம்முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதம் ஏற்கனவே கடந்த 6 மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல 5 வெள்ளி, நேயர்களுக்கு 5 வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி 23 வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. 6 விளக்கு, 6 விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு 6 விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கோங்க. சும்மா ஒரு பால் பாயாசம், ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க, மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடிய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால், எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால். மனித பிறவி வேண்டுவதே இந்த மாநில வேணுமா? பொற்பாதத்தை பார்த்தா பத்தாதா? என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, என் ஜீவன் அல்லவா, என் உயிர் அல்லவா? எதுக்குங்க இதெல்லாம் சொல்றாங்க? கர்மத்தை நீக்க, தர்மத்தை நிலை நாட்ட, கர்மத்தை நீக்க, தர்மத்தை நிலை நாட்ட. தான் தொழில், தாம் ஒர்க்கு ஒர்ஷிப் செய்யும் தொழில் தெய்வம் என்று நிலையோடு காத்து கொண்டிருப்பவன் மகர ராசி, மனிதநேயமுக்கள ராசி மகரம். 10வது ராசி, தொழிலாளருக்குரியது, கர்ம தர்மாதிபதிக்குரியது. பார்த்தீங்களா? காலத்திற்கு 10, காலத்திற்கு 10 மகரம் அகரத்துக்குரியது, சிகரத்துக்குரியது. பொறுமை இருந்த சிகரம்.
அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு ஆடி மாசம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசி உங்களுடைய 7க்கு 7 சமசப்தம ராசி. மகரம் என்பது கடகத்துக்கு மகரம் 7, கடகத்துக்கு 7, மகரத்துக்கு 7. அப்ப சமசப்தம ராசியா இருப்பதனால் நிச்சயமாக இந்த மாசத்துல, ஏன்னா ஆடி மாசத்தையே தான் எங்க பாக்குறார்? தை மாசம் பாக்குறார். ஆடி மாசத்தை தை மாசம் பாக்குறார். அப்ப ராசிநாதன் வக்கரத்துல இருக்கிறார். இருந்தாங்க மாறி மாறி தானே சார் வரும், மாறி மாறி தானே வரும். அப்படி வரும்பொழுது உங்கள் சுயஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆடி மாசத்துல என்ன செய்ய வேண்டும், இந்த ஆடி மாதத்துல என்ன நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டும், உங்களுக்கு என்ன தொழில், விவசாயத்தை பண்ணுங்க, பூமிக்கு கீழே உள்ள தொழில் பண்ணுங்க, விவசாயத்தை பண்ணுங்க, பூமிக்கு கீழே உள்ள தொழில் எடுத்துக்கோங்க. பூமிக்கு கீழே பாருங்க, கிழங்கு வகைகள் இருக்குது, கிழங்கு வகைகள் இருக்குது, நிறைய கிழங்கு வகைகள்லாம் இருக்குது, எல்லாம் எடுத்துக்கிறலாம். விவசாயம் எடுத்துக்கிறலாம், ஃபாரஸ்ட் எடுத்துக்கிறலாம், வனவிலங்குகள் எடுத்துக்கிறலாம், ஃபாரஸ்ட் பூரா எடுத்துக்கிறலாம், வனவிலங்கு எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி பறவைகள், அந்த நிறைய பறவைகள் கூடுகள் விற்கிறாங்க, கவர்மெண்ட்ல எல்லாம் பொருள் பண்ணி வாங்குறாங்களா அந்த மாதிரி. அதே மாதிரி தார் சம்மந்த, கருப்பு சம்மந்தப்பட்டது, பொறியியல் சம்மந்தப்பட்டது, நிலங்கள் சம்மந்தப்பட்டது, பார்த்தீங்களா, பொறியியல் சம்மந்தப்பட்டது, நிலத்துறை சம்மந்தப்பட்டது, நிலச்சுமான் எல்லாமே பூமி தானே. ஏற்கனவே மகரம் பூமிக்குரிய ராசி தானே, பொறுமைக்குரிய சிகரம் தானே. அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சால் நிச்சயமாக ஒண்ணு மட்டும் கவனமா வச்சுக்கோங்க. கடக ராசியில இருக்கக்கூடிய பூச நட்சத்திரமும் மகர ராசியில இருக்கிற திருவோண நட்சத்திரமும் சேர்க்காதீங்க. கடகத்துல இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரமும் திருவோணத்துல இருக்கக்கூடிய மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமும் சேர்த்துறாதீங்க. தயவு செய்து எந்த கஷ்டத்துலையும் எந்த நாள்லையும் பொருத்தத்துல இதை மட்டும் சேர்த்துறாங்க. அப்படி சேர்க்காமல் உங்க தொழிலை அபிவிருத்தி பண்ணிக்கோங்க. உங்க தொழிலை நல்ல முறையில் டெவலப் பண்ணிக்கிட்டு கொண்டு வந்தால் இந்த மாசம் தானே, மாசப்பலன் தானே, மாசப்பலனே ஐயா வந்து வருஷப்பலன் மாதிரி சொல்றேன்னா அப்போ உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய வழிகாட்டுதலுக்காக, உங்களுடைய நலனுக்காக, உங்க வழிகாட்டுதலுக்காக. ஏன்னா ஆடிங்கிறது சாதாரண மாசம் இல்லை, ஆட்டங்கிற மாசம். பிடிச்சி இழுத்துறணும் அம்பிகைய, நம்மகிட்ட வந்துடணும், நம்மகிட்ட வரணுமா. மணியே மணியின் ஒளியேன்னு சொல்லியிருக்காருல்ல, மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புலந்த அணியேன்னு சொல்லியிருக்காருல்ல. எப்படிலாம் பாடியிருக்காங்க அம்பாளை பத்தி, எப்படி பாடியிருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட அம்பாளுடைய மாதமாக இருப்பதனால் முழுக்க முழுக்க நமக்கு தாய் சேய் எல்லாமே அவள் தான். அப்ப மகர ராசிக்கு நிச்சயமாக ஒரு மகத்தான அந்த தசபத்தியை பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்தவாறு ஒரு வழியை நடத்தி கொண்டு போனால் ஆடி மாசத்தை அப்படியே நகர்த்து கொண்டு போயிடலாம். அப்போ ஆடி மாசத்துல நிச்சயமாக வடக்கு முகமுள்ள காளிகாம்பாள், கருப்புசாமி வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, விஸ்வகர்மாக்கள் பூஜை, விஸ்வபிரம்ம சிறப்பு பூஜைகள், இதெல்லாம் நீங்க கன்னி பூஜை, திருவிளக்கு பூஜைகள் எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஏற்கனவே குரு வேற வர்றாரு. 8வது மாசம் குரு வேற உங்களுக்கு கடகத்துல இருந்து குரு மகரத்தை பார்க்க போறாரு. பாதச்சனியெல்லாம் முடிஞ்சு இப்ப சனீஸ்வரர் உங்களை லைன் எல்லாம் கிளியர் பண்ணிட்டார். லைன் எல்லாம் கிளியர் பண்ணிட்டார். சனீஸ்வருடைய மகரத்துக்கு எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு கூட யாரோ நேத்திக்கே வந்தாங்க, மகரத்துக்கு இன்னும் ஆகலைன்னு சொல்லி வந்தாங்க. அப்ப மகரத்துக்கான 2 7ஆம் இடத்தை கொஞ்சம் கவனமா பாருங்க. 2க்குரியவன் 7க்குரியவன் 6 8ல மறைஞ்சிருக்கானா? 2க்குரியவன் 7க்குரியவன் அட்டமாதிபதி சாரம் பெற்றிருக்கானா? 2க்குரியவன் 7க்குரியவன் எந்த இடத்துல இருக்கிறான்? எந்த நவாம்சத்துல எங்க இருக்கிறான்? 2க்கு 7க்குரியவன் நவாம்சத்துல எங்க இருக்கான்னு பாருங்க. அது விருச்சக ராசிக்காரவங்க கண்டிப்பா பார்க்கணும். 2க்கு 7க்குரியவன் நவாம்சத்துல அம்சத்தை கொடுக்கக்கூடியது, வம்சத்தை கொடுக்கக்கூடியது இல்லையா? அதெல்லாம் பார்த்து வந்தீங்கன்னா நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு மகத்தான ராசியாக அமையும். கண்டிப்பாக சப்த கன்னிகளை மறந்துடாதீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு சப்த கன்னிகை மறந்துடாதீங்க. அதே மாதிரி தெற்கு முகமாக கற்பகம்பாள், தெற்கு முகமுள்ள கற்பகம்பாள் வழிபாடு அதையும் பண்ணலாம். பச்சை பற்று விரதம் சமயபுரத்துல அதையும் இருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் திருவிளக்கு பூஜை பண்ணலாம். கண்டிப்பா எல்லா காலங்களிலும் நம் துணையோடு இருப்பது அன்னை வழிபாடை இந்த மாதத்துல பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுடைய தீர்வுகளை முறைப்படுத்தி வெற்றியை காணுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மகத்தானதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.